வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு காலையில பிரியாணி என்னன்னு பார்ப்போம் வாங்க. நேற்று அந்த அந்த பழைய வீடியோல பார்த்துருப்பீங்க. பிரெட்டை வந்து ஃப்ரை பண்ணி வச்சிருக்கேன். இப்போ பிரியாணி தயாராகிட்டு இருக்கு. அப்பா அது இப்போ இன்ச்சு வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால வீடியோ எடுத்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரியா? ஒன்றும் இல்லை. இதில் என்ன பண்ணியிருக்கேன்னா, கிட்ட காமிங்க. ஒரு நம்ம பாத்திரத்துல நல்லா சூடு பண்ணிட்டு, அடுப்புல வச்சு சூடு பண்ணிட்டு, கொஞ்சமா எண்ணெய், ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய், சமையலுக்கு ஏற்ற எண்ணெயை விட்டுட்டு, அது எண்ணெய் சூடானதும் 2 பெரிய வெங்காயம் பொடிசா நறுக்கி அதில் போட்டிருக்கேன். ஒரு தக்காளி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கேன். ப்ரௌன் கலர்ல வர அளவுக்கு ஃப்ரை பண்ணிட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கறி மசால் பொடி, அந்த நம்ம ஏற்கனவே பிரியாணி பொடி அது திரிச்சு வச்சது, வத்தப்பொடி, மல்லிப்பொடி, மஞ்சப்பொடி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு வதக்கி, நான் பிரியாணி ஃபர்ஸ்ட்லேருந்து காமிக்கன்னு நினச்சேன், அவசரம் முடியல. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் வதக்கிட்டு, அப்புறம் கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை, நம்ம புதினா அதெல்லாம் போட்டு, அரிசி பாஸ்மதி நம்ம சீரக சம்பா அரிசி போட்டு வதக்கிருக்கேன். இப்போ இதில் தண்ணி ஊற்ற போகிறேன். சரியா? நல்லா வேக வைக்கணும். இது கொதிச்சு வரும்போது ஒரு அரை லெமன் புழிஞ்சு விடணும். இப்போ இதுல தண்ணி ஊத்திட்டேன். ஏன் அரிசியை ஃபர்ஸ்டே போட்டேன்னா, அரிசி அந்த ஊற வச்ச அரிசியை நம்ம இந்த சீரக சம்பா அரிசி ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். ஊற வச்ச அரிசியை அந்த சூட்ல போட்டு லைட்டா ஃப்ரை பண்ணிட்டு நீங்க தண்ணி ஊத்துனீங்கன்னா நல்லா இருக்கும். இப்ப தேவையான அளவு உப்பு போட்டுருக்கேன். ஒரு கொதிச்சு வந்தோடனே ஒரு அரை லெமனை நம்ம பிழிஞ்சு விட போறோம். அதுக்கப்புறம் இந்த மீன் மேக்கரை, ஊற வச்ச மீன் மேக்கரையும் சேர்க்க போறேன். வெறும் Bread மட்டும் போடாம மீல் மேக்கர் கொஞ்சம் போடுவோன்ட்டு அதையும் ஊற வச்சு வச்சிருக்கேன். இதையும் போடணும். இது தயிர் வெங்காயம், இது அவளுக்கு மட்டும், நம்மளுக்கு பெற போட்டுக்கணும். இது இந்த பாருங்க பொரிச்சு வச்ச Bread. இப்ப சோறு ரெடி ஆனோடனே அந்த பிரெட்டை போட்டு இறக்கணும் நம்ம.
நெய் ஊத்தணுமா மேல?
ஆமா, நெய். அதுக்கப்புறம் கடைசியா 2 முந்திரி பருப்பு,
ம். ம்.
உலர் திராட்சை போட்டு நெய்யில போட்டு வறுத்து காமிக்கணும். அப்புறம் நெய்யை பாருங்க, இது வந்து நேற்று எடுத்த நெய் பாருங்க, எப்படி கலர் மாதிரி எப்படி இருக்குன்னு பாருங்க. இதை நான் இப்போ வந்து ஃபில்டர் பண்ணி ஒரு ஜார்ல ஊற்றி வச்சிருவேன். இதுல வந்து அரை லெமனை புளிஞ்சு விட போறேன். ஏன் இந்த அரை லெமன் நம்ம போடுறோம் அப்படின்னா, இந்த அரிசி வந்து ஒன்னோட ஒன்று ஒண்டாம இருக்கும். ஏற்கனவே வந்து பாஸ்மதி சீரக சம்பா பாஸ்மதி பாஸ்மதியே வருது காலையில் எரிச்சதுல இருந்து. அது கட்டி ஆகும். லெமன் புழிஞ்சு விட்டா கட்டி ஆகாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த புளிப்பு சுவையும் நம்மளுக்கு நல்லா இருக்கும்.
எப்படி இருந்தாலும் சீரக சம்பா வந்து அந்த அல்வா துண்டு மாதிரி தான் வரும்.
குழைவாயிரும்.
அது ஒரு டேஸ்டாக தான் இருக்கும். என்ன
அது வந்து நாம வந்து தயிர்லாம் ஊற்றலையா, அதனால அது கட்டியாயிரும். இந்த இது கட்டியாயிடக்கூடாது, அதுக்காண்டி தான் லெமன் விட்டுருக்கேன். நெய்யை நம்ம நேற்று உருக்கி வச்ச நெய்யை ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சிருக்கேன்.
பாட நல்லா கம கமன்னு இருக்குமா, ஸ்மெல் உண்மைக்கு
நல்லா இருக்குல்ல? நல்லா ஃபுல்லாக அங்கே பாருங்க. இது வந்து ரொம்ப ஈஸி நம்மளுக்கு. இருங்க வரேன், இது நல்லா ஃபில்டர் ஆகும். ரொம்ப ஈஸி நம்மளுக்கு. ஐயோ சாரி, கருவேப்பிலை கீழே விழுந்துருச்சு, தட்டி விட்டுட்டேன். இருங்க நான் எடுத்துட்டு காமிக்கேன், எடுத்துட்டு காமிக்கேன். நெய்யை பார்த்தீங்களா, நல்லா தரமான சுவையான லைட்டாக இப்போ ஹீட் பண்ணேன்.
சூடா இருக்கு.
ஏன்னா நேற்று வந்து ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. நைட் அப்படியே அமுத்தி வச்சுட்டு படுத்தோமா, அப்படியே ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. அதனால கொஞ்சம் லேசாக ஹீட் பண்ணேன் மூத்ததுக்காண்டி.
ரெடியா சொல்ற
லைட்டாக இப்படி லைட்டாக இப்படி தூக்கி விடணும். இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகணும். சரியா?
Bread எல்லாம் தான் போடணுமா?
அது கடைசி தான் போடணும்.
நெய் Bread என்ன
ரெடி ஆயிடுச்சு பிரியாணி. இதை இதுல போட போறோம். கடைசி மூடி தம் போட்டு மூடி வைக்கிறதுக்காண்டி இதை நாம பிரெட்டை வறுத்து வச்ச பிரெட்டை அதில் போட போறோம். லைட்டா இதை ஒரு கிண்டு இப்படி கிண்டி விட்டுறணும். சரியா?
நெய் விடல.
இந்த விட போறேன். லைட்டா ஒரு கிண்டு. ஏன்னா Bread வந்து ரொம்ப இதாயிரும். சோறு ஏற்கனவே குழஞ்சிருச்சு.
அந்த பிரியாணி குழஞ்சானே இருக்கும், அதான் டேஸ்டா இருக்கும்.
ஆமா,
நல்லா இந்த அல்வா துண்டு மாதிரி தூத்தி சாப்பிடலாம்.
இப்போ நம்ம நெய், ஆமா இப்ப நெய் நம்ம உருக்கிடுவோம். சரியா?
நெய் கொடுக்க போறியா?
நெய் உருக்கி தான் இருக்கு. சூடேத்திட்டு இந்த முந்திரி பருப்பு இதெல்லாம் வறுத்து போடுவாங்கல்ல, அதுக்கு வச்சிருக்கேன்.
ஆமா,
ஹீட்டா இருக்குன்னு.
முந்திரி பருப்பு வேற என்னது? கிறிஸ்துமஸ் பழமா?
ஆமா, இப்ப நெய்யில முந்திரி பருப்பு நம்ம உலர் திராட்சை எல்லாம் வறுத்து போட்டுட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிட்டு இறக்கி வச்சிட வேண்டியதுதான். இப்போ Bread பிரியாணி ரெடி. ரைட்டா?
சுவையான
சுவையான Bread பிரியாணி ரெடி.
ஆயிட்டு. எல்லோரும் எங்கள் வீட்டுக்கு Bread பிரியாணி சாப்பிட வாங்க.
ஆமா, நான் இப்ப அப்பதான் இதெல்லாம் பாப்பா அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம்.
சாப்பிட்டாச்சு. நானும் அப்பாவி அப்பாவும் சாப்பிட்டாச்சு. பாப்பாக்கும் கொடுத்து விட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு. எங்க வேலைகள் எல்லாம் முடிச்சிட்டோம். சரியா?
பிரியாணி சரியான திகட்டல்.
பிரியாணி இருக்கிற அந்த டேஸ்ட்டை பார்த்தோன்னே, கலரை பார்த்தோன்னே அப்பா இப்ப காலையிலேயே சாப்பாடு சாப்பிடணுன்றுச்சு.
ஆ ஏமா நேற்று 7 மணிக்கு சாப்பிட்டனால வயிறு பசிக்க ஆரம்பிச்சு.
அது இல்ல, டிஃபன் சாப்பிடாம இடியாப்பம் இருந்துச்சு, வேண்டான்ட்டு சோறு சாப்பிடுவோம் பிரியாணியை சாப்பிடுவோம்னு பிரியாணியை சாப்பிட்டாச்சு. நானும் கொஞ்சம் பிரியாணி கொஞ்சம் இடியாப்பம் வச்சு சாப்பிட்டேன். இப்போ வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சூப்பரா இருந்துச்சு. எல்லோரும் எங்க வீட்டுக்கு அது பிரெட் வெஜ் பிரியாணி சாப்பிட வாங்க.
Bread பிரியாணி சாப்பிடுவாங்க.
சரியா? இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோக்களுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. SRI ARANGAN FAMILY அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோவும் லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. ஓகேவா? அப்புறம் வந்து அந்த மறுபடியும் நான் இந்த இதுலயும் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், ஆயில் ஹேர் ஆயில் வேணுங்கிறவங்க கமெண்ட்ல சொல்லி எனக்கு ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே, இதே மாதிரி இன்னொரு அடுத்த வீடியோல நாம சந்திப்போம்.
அதே மாதிரி நீங்கள் இந்த Bread பிரியாணி சாப்பிட்டு பாருங்க, நீங்களே சொல்லுவீங்க, கமெண்ட் பண்ணுவீங்க, அப்படியே திகட்டுது.
இது வந்து நீங்க வீட்டுல செஞ்சு பாருங்க, ரொம்ப சிம்பிள் தான்,
ஆனால் சின்ன பிள்ளைகளுக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லது.
நல்லது. பிரெட்டு, மீன் மேக்கரு, முந்திரி பருப்பு, ஆமா எல்லாமே சூப்பரா எல்லாம் நல்லா பண்ணியிருக்கேன்.
முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் சூப்பராக இருந்துச்சு.
சிம்பிளா தான் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ஈஸியா பண்ணலாம். பிகைனர்ஸும் நம்ம பேஜ்ல யாருனாலுமே இதை வந்து ஈஸியா பண்ணலாம். நம்ம ரெசிபி வந்து போடையில கொஞ்சம் காலையில கொஞ்சம் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் எடுக்க முடியல, அதையும் நான் வந்து சொல்லிட்டேன். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் காமிச்சிருக்கேன். எடுத்து நீங்க அதை பார்த்துட்டு வீட்டுல செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் அரிசி வந்து சீரக சம்பா அரிசியை பயன்படுத்துங்க.
ஆமா, மேக்சிமம் பிரியாணிக்கு சீரக சம்பா தான் நல்லா இருக்கு.
அப்பதான் அந்த இனிப்பு தன்மை கொஞ்சம் கிடைக்கும், நல்லா இருக்கும்.
ஆமா, அது சீரக சம்பா தான் நல்லா இருக்கு.
சரி, உறவுகள் அனைவரும் எங்கள் வீட்டுக்கு Bread பிரியாணி சாப்பிட வாங்க.
சரியா? ஓகே, இதே மாதிரி ஆதரவு கொடுங்க.
பாய் பாய் பாய்
இன்னொரு அடுத்த வீடியோல சந்திப்போம்.
பாய்.
பாய்.